நமக. Greenland மெட்ரிகுலேஷன் பள்ளி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2024-25ஆம் ஆண்டிற்கான மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தங்கள் பிள்ளைகளை வந்து எங்கள் பள்ளியில் சேர்த்து பயனடையுமாறு கேட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த எஜுகேஷனை எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்குறோம், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அந்த வந்து பசங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்றத தான் உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, science and social இருக்குது. இப்போ தமிழில் இருக்கிற கருத்துக்களை வந்து மாணவர்களுக்கு எப்படி போய் கொண்டு போய் சேர்க்குறோன்னா, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள், தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்ற இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கான ஒரு நாடகமோ இல்லை ஒரு கதையோ உருவாக்கி அதை மாணவர்களையே செயல்முறைப்படுத்த சொல்லி அந்த வந்து செயல்படுத்தும் பொழுது அது வந்து மாணவர்களுக்கு மனதில் எப்பொழுதும் பதிந்திருக்கும். அதே போல் அந்த திருக்குறளும் மனப்பாடமாகும், அந்த கருத்தும் போய் அவங்களுக்கு சேரும். இந்த மாதிரி முறைகளை நாங்கள் பயன்படுத்துவோம். இப்போ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா போயம்ஸ் இருக்கும், கிராமர் பார்ட்ஸ் இருக்கும். போயம்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த போயம் வந்து ஃபுல் ஆக்ஷனோட சொல்லிக் கொடுக்குறோம். ஆக்ஷன்ஸ், அதுக்கு அந்த போயம் தகுந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, பொருட்களை கொண்டு வரோம். இப்போ பலூன் போயம் எடுத்துக்கிட்டா பலூன்ஸை வைக்கிறோம், அதில் ஒரு டான்சிங் மூமெண்ட்ஸ் கொடுக்குறோம். கேட்டபில்லர் போயம் சொல்லி கொடுக்குறோம். டான்சிங்கோட சொல்லி கொடுக்கும் பொழுது அது வந்து பசங்களை போய் ஈஸியாக ரீச் ஆகும், அவங்களுக்கு எப்பவுமே மறக்கவும் மறக்க மாட்டாங்க. இதே மாதிரி தான் அந்த தமிழ், இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறோம். இதே மாதிரி மேக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து இந்த மாடல்ஸ் மூலமாக சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து டேபிள்ஸ், அடிஷன், சப்ட்ராக்ஷன் எல்லாம் இந்த மாதிரி மாடல்ஸ் வச்சு சொல்லிக் கொடுக்குறோம். இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி மேக்ஸ் சம்மந்தமாக இருக்கிற விஷயங்களை எப்படி சொல்கிறோம், இது ஏடிஎம் மிஷின்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். சயின்ஸ் அண்ட் சோஷியலும் இதே போல் சார்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மாடல்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாத முக்கியமான விஷயம் என்னன்னா ப்ரொஜெக்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மினேஷன் ஆஃப் சீட்ஸாக இருக்கலாம், சாயிலை பற்றி இருக்கலாம், ஒரு அனிமல்ஸை பற்றி நம்ம டீச் பண்ணுவோம். இப்போ வந்து அதே போல் இந்த சாயில்ஸை பற்றி டீச் பண்ணுறோம். இப்போ இது வந்து போர்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்மினேஷன் ஆஃப் சீட்ஸை பற்றி சொல்லித் தரும்பொழுது அதை வந்து இந்த மாதிரி விஷுவலைசேஷன் பண்ணுறோம். விஷுவலைசேஷன் பண்ணும்போது பசங்களுக்கு அது நல்ல மெமரி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்க டிவி பார்க்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க, ஃபோன் பார்க்கறதுல இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க. ஏன்னா அது விஷுவலைசேஷனாக அவங்க கண்ணு முன்னாடி தெரியும். அதே போல் இப்போ நம்ம விஷுவலைசேஷனாக பாடத்தையே கொண்டு வரும் பொழுது அது பசங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க வந்து அதை படிக்கிறதுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி விஷுவலைசேஷன் மூலமாக எங்கள் பசங்களுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ சோஷியலில் சோலார் சிஸ்டம் இல்லை என்னென்ன இருக்குதோ சாயிலை பற்றி அது எல்லாமே வந்து விஷுவலைசேஷன் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நாங்கள் எஜுகேஷனை ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொண்டு வரோம். இது மாதிரி அதனால இந்த முறையெல்லாம் பயன்படுத்தி சொல்லித்தரோம். எங்கள் ஸ்கூலில் வந்து பிள்ளைகளை வந்து சேர்த்து இங்கே வந்து பயனடையுங்கள் கேட்டுக்கிறோம். Thank you.